உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அரிசி பொரியை வச்சு இன்ஸ்டன்ட் வடை எப்படி செய்யறதுன்னு தான். ஆக்சுவல் ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாம் ஒரு கிண்ணத்தில் ஒரு that is ஒரு பவலில் ரெண்டு கப் அரிசி பொரி எடுத்துக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு நியூ டைப் ஆஃப் ரெசி ரெசிபி. இன்ஸ்டன்ட் வடை ரொம்ப கரகர கரன்னு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. ஸோ அவசியம் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டு cup அரிசி பொரி அதை எடுத்துப்போம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாங்க. இதை இப்போ அப்படியே அந்த ten minutes we will keep it aside. அதுக்கு நடுவிலேயே நாம் மற்ற மற்ற பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ இன்ஸ்டன்ட் பொரியில் that is அரிசி பொரி மீந்திருந்தாலும் சரி, மசாலா பொரியெல்லாம் வாங்கிறதுக்காக வச்சுருந்தாலும் சரி, அதை யூஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக வடை. வாங்க. இப்போ முள்ளங்கி துருவி வச்சது ரெண்டு cup. அதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுலேயே தண்ணி விட்டுக்கும். இந்த வடைக்கு நம்ம தனியாக தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. நைன்ட்டி நைன் பர்சன்ட் தண்ணியே சேர்க்க மாட்டோம். ரொம்ப உங்களுக்கு தேவையாக இருக்கிற பட்சத்தில் தான் தண்ணிங்கிறதே யூஸ் பண்ணணும். பட் அதுக்கே தேவை இருக்காது. கொஞ்சமாக கேரட், சாட் மசாலா அல்லது கரம் மசாலா பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கரண்டி அரிசி மாவு, ஒரு கரண்டி கடலை மாவு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், காரத்துக்கேற்ப சில்லி பவுடர், பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு, பூண்டு வேணுங்கிறவங்க தட்டி போட்டு பூண்டை சேர்த்துக்கலாம், ஒரு நாலு பல் சேர்த்துக்கலாம். சரிங்களா? இவ்வளவு தான் தேவையான பொருட்களே. அதற்கு பிறகு இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பொரி இருக்கு இல்லையா, அதை நல்லா பார்த்தீங்கன்னா ஊறிடுச்சு. டென் மினிட்ஸ் ஊறியாச்சு. இதை கையால் ஸ்குவீஸ் பண்ணி அத்தனை தண்ணியும் இருத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து விட்டுருங்க. எல்லா அரிசி பொரியும் இதே போல் தண்ணியை ஃபுல்லாக இருத்துருங்க. அந்த டென் மினிட்ஸுக்கு அப்புறம் பதினஞ்சு நிமிஷத்தில் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற அரிசி பொரியை வச்சு கரகர கரகரன்னு அவ்வளவு அருமையான வடை. So a very different recipe, but very really very tasty, crispy. சுட சுட அப்படியே சாப்பிட்டோன்னா நம்மளையே மறந்துடலாங்க. பண்ணி வச்சா தட்டில் ஒரு ரெண்டு செகண்டில் காலி ஆகிடும். அவ்வளோ அருமையான ரெசிபிங்க இது. ஸோ எல்லாத்தையும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அரிசி பொரி அப்படியே எடுத்து இந்த பவலில் சேர்த்து விட்டுருங்க. எல்லாத்தையுமே எதுவும் வேஸ்டேஜ் பண்ண வேணாம், எடுத்து விட்டு பண்ணி விட்டுருங்க.
இது போல் நியூ அண்ட் டிஃப்ரெண்ட் ரெடிபி அப்படியே ஒரு ரெசிபிஸ் ட்ரை பண்ணும்பொழுது traditional recipes may be there, but these are all new types. ஒரு மாதிரி நம்ம புதுசாக கண்டுபிடிச்சி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய மீந்துருச்சே அப்படின்னு மசாலா பொரி போக அப்படின்னா இதை மாதிரி ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு. ஸோ இதை நல்ல கையால் அப்படியே பிசைஞ்சு விட்டு அந்த அரிசி பொரியெல்லாம் நாம் எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருள்லேருந்து எல்லாத்தையும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒன்றரை கரண்டி அது. அப்புறம் கடலை மாவு, அதற்கு பிறகு தேவையான அளவுக்கு இது. அதுக்கு முன்னாடி இந்த கேரட்டையும் சுத்தமாக போட்டுருவோம். அதை கூட எடுத்துட்டேன். கேரட்டை போட்டுட்டு துருவி வச்ச முள்ளங்கி எடுத்து அதையும் போட்டுடலாம். கொஞ்சமாக அந்த பிழிஞ்ச சாறை வேணால் வேணுன்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி அதில் போட்டால் உங்களுக்கு கலந்து நல்லா பிசையும் பொழுது ஏற்கனவே உப்பு தூவி வச்சுருக்கிறதுனால அவ்வளோ அருமையாக இருக்கும். பச்சை மிளகாய் அதையும் சேர்த்தாச்சு. அடுத்தது கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, ஏன்னா ஏற்கனவே முள்ளங்கியில் வேறு உப்பு போட்டிருக்கோம். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று. அப்புறம் அந்த சாட் மசாலா, கரம் மசாலா வேணும்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதிகமாக வேண்டாம். அதே போல் இந்த ஸ்டேஜில் தட்டி வச்ச பூண்டு பிடிக்கும்னா அதையும் போட்டுக்கோங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அது அடுத்தது இந்த கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வாஷ் பண்ணி அந்த கருவேப்பிலை அதையும் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் அப்படியே கலக்க ஆரம்பிக்கலாம். கேரட்டு, முள்ளங்கி இதெல்லாம் வந்து இது போல் சேர்த்துறதுனால இது it becomes a very nutritious recipe also. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வடை இது. ம் ஸோ அரைக்க வேண்டாம், ஊற வச்சு அரைச்சி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. மிக்சிக்கெல்லாம் இப்போ வேலையே கிடையாது. இதில் எவ்வளோ சிம்பிள் பாருங்கள். சிம்பிள் அண்ட் சூப்பர்ப். சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் வைஸ் பக்கா, very nice, very delicious recipe இது. அதை நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாத்தையும். நல்லா ஒரு மாதிரி அப்படியே பிசைஞ்சிட்டு இப்போ இதில் வந்துட்டு நம்ம தேவையான காரப்பொடி, எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் தேவையோ, இது இந்த மாதிரி வடையெல்லாம் உப்பு காரமாக சாப்பிட்டா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு மாவே கொஞ்சம் சில சில சமயம் நம்ம கொஞ்சம் எடுத்து எடுத்து சாப்பிட்ற ஆசை வந்துடும். அந்த அளவுக்கு உப்பு காரமாக இருக்கும் இதெல்லாம். ஸோ ஒன்ஸ் அகைன் அதை பாருங்கள், நான் தண்ணியே விடலை பாருங்கள். Because அந்த முள்ளங்கியில் உப்பு போட்டு வச்சதும் அதில் இருக்கிற தண்ணியே இதுக்கு டெஃபினட்டாக போதுமாக இருக்குது. So there is no need for adding any further water. தனியாக தண்ணியை ஆட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது போல் நல்லா பிசைஞ்சு வச்சு உடனே இதை சின்ன சின்ன உருண்டைகளாக அப்படியே உருட்டிடலாம். உருட்டிட்டு ஒரு பக்கம் எண்ணெய், தேவையான எண்ணெயை இதெல்லாம் பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை வச்சுருங்க. அதை நல்லா ஹையில் வச்சு நல்லா சூடாகட்டும்.
சூடான பிறகு இந்த வடையை தட்டி போடுவோம்ல, அதில் மட்டும் சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். அதனால ஸோ இந்த மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறத இது போல் உருண்டைகளாக உருட்டிட்டு சிங்கிள் ஹேண்டடாக வடை தட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ நான் அது மாதிரி தான் செய்ய போகிறேன். இந்த கை மாற்றி செய்கிறதே இல்லை, சிங்கிள் ஹேண்டட்லேயே உருண்டை மாவை எடுக்கிறது, அதை ஒரு கையாலேயே தட்டி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், அதர் ஹேண்டில் நான் மொபைல் பிடிச்சிருக்கேன். ஸோ சிங்கிள் ஹேண்டடாகவே வடையை தட்டி போட்டுடலாம். There is no need for using two hands. அந்த ரெண்டு கையையும் யூஸ் பண்ணி அதை செய்யணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரே கையிலேயே வடையை தட்டி போட்டுடலாம். எக்ஸ்பீரியன்ஸ் தான் வரும், எல்லாருக்குமே செய்ய செய்ய வந்துடப்போகுது. பாருங்கள், இதை அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன் நான். இது மாதிரி பாருங்கள், தட்டிட்டு அதை போட்டாக்கா அது அப்படியே நல்ல ஓரளவுக்கு வெந்து கொடுக்கும். இப்போ இந்த இது வந்துட்டு கோல்டன் ஃப்ரை ஆன பிறகு தான் கரண்டியால், that is அந்த இது பண்ணுவோம் இல்லையா, லைக் ஆ இந்த மாதிரி ஒரு கரண்டியால் திருப்பி விடணும். திருப்பி விடுறது அது மாவாக இருக்கும்பொழுது எண்ணெய்க்குள்ளே கரண்டியை விட்டு திருப்பி விடக்கூடாது. ஸோ அது ஓரளவுக்கு வெந்த பிறகு தான் நம்ம கரண்டியவே யூஸ் பண்ணணும் திருப்பி விடுறதுக்கு. ம் நல்ல கோல்டன் கலரில் ஆகிடும். எடுத்தால் அப்படியே crispy வடைஸ், ரொம்ப ஒரு டேஸ்ட் வைஸ் அந்த சுட சுட அப்படி வச்சு சாப்பிடும்போது இதை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் தனியாகவும் சாப்பிட்லாம். எல்லாத்துலேயும் அசத்தலான எனி டைம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம். It's not of evening snacks, it's all any time snacks. Simply ஒன்றுமே இல்லை. Ingredients பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி பொரியை தான் பேஸ் பண்ணுறோம். அவ்வளோ சுவையாக இருக்குது. நல்லா அப்படியே வெந்த பிறகு ரெண்டு அந்த இன்னொரு டை அடுப்பு இன்னொரு சைடும் திருப்பி விட்டாச்சு. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா ஒரு வெந்து அந்த ஓசை அடங்கிடுச்சு பாருங்கள். ஸோ அரிசி பொரி பேஸ் பண்ண அவர் instant vada is ready for consumption. So நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா வெந்து கர கர கரன்னு ஆ சூப்பர். அவசியம் பண்ணி பாருங்கள். You will enjoy the recipe. பாருங்கள், எண்ணெய் அப்படியே முடிச்சாச்சு. So these are all the அரிசி பொரி பேஸ் பண்ண instant vada. So explore and enjoy. Thank you, thank you very much.